அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் annai samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அன்னை சமையலில் பார்க்க போகிறது thanni kara chutney. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி. தக்காளி நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம். 10 காஞ்ச மிளகாய். அதனால் இவ்வளோ வெங்காயம் இவ்வளோ தக்காளிக்கு 10 காஞ்ச மிளகாய் போட்டால் தான் வந்து காரம் நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கம்மியாக கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, 8 பல் பூண்டு, கொஞ்சம் புளி. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நல்லா 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருந்தால் போதுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் திக்காக கூட பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கனால தான் நம்ம 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அளவு கொதிச்சாலே போதும். இல்லை உங்களுக்கு பத்தல லைட்டாக பச்சை வாசனை வருதுன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட விடலாம். thanni kara chutney ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை கூட சர்வ் பண்ணிடலாம். சுவையான thanni kara chutney ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் annai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.